உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
தெரியலையே.
இளைஞர் அணி சார்பா ஒரு கோரிக்கை வைக்கப்படும். எதுவுமே இல்லை இந்த ஊர்ல. இப்போ எல்லாம் போதையால எல்லா பசங்களும் கெட்டு போறாங்க. சண்டைங்க வருது, வெட்டுக்கிறானுங்க, குத்திக்கிறானுங்க. ஒரு பார்க் இருக்குதா? ஒரு கிரவுண்ட் இருக்குதா பசங்க மைண்டை மாத்துறதுக்கு? நீங்க யாராவது ஒரு நடவடிக்கை எடுக்கிறீங்களா இந்த ஊராட்சி? இந்த 5 வருஷத்துல நீங்க என்ன பண்ணீங்க இந்த ஊருக்கு? அவங்க அவங்களுக்கு சந்தோஷம், அவங்க அவங்க ஒரு ஒரு இதை குச்சி இதுவாயிட்டீங்க. அங்க ஜிம்மு கசம் எவ்வளவு பேர் எங்க அண்ணன் போராடுறாங்க, எவ்வளவு இது பண்றாங்க, நீங்க எதுவுமே ஏத்துக்க மாட்டீங்களே. இதோ இந்த தண்ணிகளை காவா நிரம்பி ரோட்ல தண்ணி போயினுக்குது. எந்த விஷயமும் நீங்க எதுவுமே ஏத்துக்காம எங்களுக்கு எதுவுமே பண்ணி கொடுக்காம இருந்தா எங்க பசங்க எப்படி முன்னேறுவாங்க? அதை ரெடி பண்ணி தர வேண்டியதான் உங்க கடமையே.
மரம் எதுக்கு? மக்கள் மொத்தமே சீர்கெட்டு சாகுறாங்க. நீங்க வந்து மரத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? அடுத்த தலைமுறை நாசமா போகுது.
எவ்வளவு நிலங்களை மடிக்கிறாங்க.
மரம் இல்லாத இடமா நம்ம பார்க்கலாம். இல்லையே, மரம் இல்லாத இடத்த பார்க்கலாம். இல்ல, இங்க காலி கடத்தை தான்
முக்கியமான விஷயத்தெல்லாம் நீங்க புறக்கணிச்சிடுறீங்க. அப்ப இடம் கிடையாதுன்னா எதுக்கு இந்த ஊரு? நீங்க லேண்ட் போட்டு விக்கிறதுக்கு நிலம் இருக்குதா? லேண்ட் போட்டு விக்கிறீங்களா ஒரு ஒரு சில நிலங்களா? முக்கியமான விஷயத்துல இங்க வந்து சபையில பேச வைக்காதீங்க அண்ணா.
லெட்டர் அனுப்பிச்சாச்சு, கோர்ட்ல ரிட்டு போல் ஃபைல் பண்ணி கேஸ் போட்டாச்சு. இது வரையும் மெம்பர் ஆகுது, ஜட்ஜ்மெண்ட் வர மாட்டேங்குது. மக்களுக்கு பிரச்சனையா இருக்கு. அதனால இந்த கிராம சபை கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் மேடம்.
எதுக்குதான்?
மக்கள் கோரிக்கையை செயல்படுத்தாத அரசை கண்டிக்கின்றோம். புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம். கிராம சபா தீர்மானத்தை தமிழக அரசை கண்டிக்கின்றோம். மக்கள் கோரிக்கையை செயல்படுத்தாத அரசை கண்டிக்கின்றோம். டாஸ்மாக் கடையை எடுக்க போட்ட தீர்மானத்தை செயல்படுத்தாத அரசை கண்டிக்கின்றோம். அரசு அதிகாரிகளை செயல்படுத்த விடாத அரசை கண்டிக்கின்றோம். டாஸ்மாக் கடையால் பள்ளி குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லியும் கடையை எடுக்காத அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை டாஸ்மாக் கடையை எடுக்க போட்ட தீர்மானத்தை செயல்படுத்தாத அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மக்கள் நலன் கொள்ளாத தமிழக அரசை கண்டிக்கின்றோம். டாஸ்மாக் கடையை பள்ளி குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லியும் கடையை எடுக்காத அரசை கண்டிக்கின்றோம். புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம். கிராம சபா கூட்டத்தை புறக்கணிக்கிறோம்.
நான் எதுக்கு வக்கீல் சொல்றேன்னா, அந்த வக்கீலுங்கெல்லாம் சேர்ந்து என் வீட்டுக்கு வந்த ரோட என் ரோட ஏன்டா இது மாதிரி பண்ணிருக்கீங்கன்னு யாரா கேட்டாங்களா?
நான் வந்து வக்கீல் சல்லிதான் சொல்றேன். நம்ம 10 வக்கீல் இருக்கானுங்க, ஃபர்ஸ்ட் அப்ஜெக்ஷன் பண்ண விட்டானுங்க.
அதை தான் கேட்கறேன். நான் என் ஊர்ல 5-6 வக்கீல் பசங்க இருக்காங்க.
நம்ம புரியுதா? அவ்வளோ வந்து அவங்க வாக்கு வந்து வேஸ்ட் ஆயிட்டாங்க.
ஆனா அவங்களும் எதுவும் பண்ணல, அவங்களும் எதுவும் பண்ணல. நான் ஒரு ஆள் தான் போராடி இருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, அப்ஜெக்ஷன் பண்ணீங்களா நீங்க?
இது வரைக்கும் நீங்க வந்து அதை கிளீன் பண்ணி கொடுத்தீங்க. அந்த குப்பை வரதுக்கு டிராக்டர் வருதுப்பா வருதுப்பா வருதுப்பா.
மழை வந்துட்டே இருக்குது.
மழை வந்து ஒரு வாரம்.
இந்த சபையை புறக்கணிக்கிறோம்.
எல்லாம் பேசக்கூடாது. தப்பு தப்பாலாம் மக்கள் திசை திருப்பக்கூடாது.
ஏங்க நம்ம ஏரியால ஒரு பிரச்சனை இருக்குது.
கேட்டா ஒயின் ஷாப், ஹலோ, ஒயின் ஷாப் இல்ல, ஒயின் ஷாப் இருக்கிறது தப்புன்றீங்களா? தப்பு. போராடுறீங்களா?
ஏங்க தப்புன்னு சொல்லி நம்ம கிராம சபால 3 ட்ரிப் தீர்மானம் போட்டு வச்சிருக்காங்க.
போராடு. நீங்க ஐயோ, நீங்க தீர்மானம் காப்பி எடுத்துட்டு இப்ப வாங்க போலாம், இப்ப வாங்க போலாம், உட்காரலாம், ரோட்ல உட்காரலாம் வாங்க.
தீர்மானம் போட்டு அப்புறம் கிராம சபை மறுபடியும் எடுக்கின்றேன் நானு. எப்ப இந்த ஊர்ல
கிரவுண்ட் இருக்குதா?
போயிட்டு என்ன பண்ணலாம்?
இந்த ஊர்ல ஒரு கிரவுண்ட் இருக்குதா? பார்க் இருக்குதா? வேற எதனா இருக்குதா? இம்ப்ரூவ்மெண்ட் பண்றது பசங்களுக்கு என்ன இருக்கு? மத்த விஷயத்தெல்லாம் பேசுறீங்களே, ஒரு பார்க் இருக்குதா? ஒரு கிரவுண்ட் இருக்குதா? இங்க எத்தனை பசங்க விளையாடுறாங்க? எவ்வளவு குழந்தை குட்டிகளா இருக்குது?
படிக்கிற பசங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்றா அப்புறம் நம்ம இதெல்லாம் வாங்கி வச்சு என்ன பண்றது?
ஐயா, பாதுகாப்பு முக்கியம் தான். எவ்வளவு விஷயம் நடக்குது.
அதை உற்பத்தி பண்ண வேண்டிய எங்க வேலை?
இப்ப இந்த மொத்தமா இந்த ஊர்ல போச்சே இல்லையே. பசங்க எல்லாம் வந்து எல்லாம் கெட்டு போறாங்க, சீரழிஞ்சு போறாங்க. எங்களோட கோரிக்கை நீங்க ஏத்துக்கணும். முதல்ல ஊர்ல ஸ்போர்ட்ஸ் தான், ஸ்போர்ட்ஸ் தான் எல்லாத்தையும் மாத்துமே. நீங்க வயசு உங்க கோரிக்கை வேற, எங்க கோரிக்கை வேற. நான் மக்களுக்கோசம், எங்க பசங்களுக்கோசம் ஒரே மெத்தட் தான். ஆனா பண்ண மாட்டீங்களே. ஒரு பார்க் இல்ல, குழந்தைங்க.
அண்ணா, இது சொல்றது முன்னாடி குறுக்க குறுக்க பேசுறது எப்படி நான் சொல்ல முடியும்?
தலைவருக்கு அப்புறம் செக்ரட்டரி தான் இன்னைக்கு ஊராட்சி பொறுப்பு.
ஆமா,
அவரை கேள்வி கேளுங்க, ஏங்கன்னு கேளுங்க.
ஐயா கேக்குறது நியாயமான வார்த்தை. ஒயின் ஷாப் மூணுன்றது நியாயமான வார்த்தை.
மூணு வாங்க, உட்காரலாம், வாங்க கேட்கலாம்.
ஸ்கூல் இது பண்றது நியாயமான வார்த்தை தான். அவர் பேசி முடிச்சோன்னா பேசுறது எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
சரி, நீங்க ஒயின்
அவர் பேசிட்டோம், நாங்க கேக்குறோம், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்க.
ஆனா இப்ப இருக்கிற விஷயம் உங்களுக்கு எல்லாம் கரெக்டா 3 வாட்டி தீர்மானம் போட்டாங்கம்மா.
தம்பி
கிராம சபை என்னன்னா ஊர்ல நல்லது கெட்டது நடக்குதுன்னா தீர்மானம் போடணும்.
இங்க வந்துருப்பா, இங்க வந்தாதான் தெரியும்.
3 வாட்டி போட்டு அது எடுக்கலைன்னா இப்போ இது நியாயமா?
தம்பி வா, உன்ன மாதிரி தான் நாங்க வந்திருக்கோம், வா.
ஹலோ, அவங்க கிட்ட பேசுறது எப்படின்னா, இங்க உள்ள பிரச்சனைய நம்ம பேச முடியுமான்னு கேட்டா முடியாதுன்ட்டாங்க.
அவங்க பேசுங்க. சிஎம் வந்தாலும் உங்களுக்கு வழி கிடைக்குமா?
முடிஞ்சு போச்சு.
ஐயா, உங்களுக்கே தெரியுங்க, அது கனெக்ஷன் கொடுக்காம நீங்க பேச முடியாதுன்னு உங்களுக்கே தெரியுங்க.
யாருங்க? ஏங்க, அவங்களுக்கு பப்ளிக் தெரியணும் இல்லைங்க.
உங்களுக்கு தெரியுங்க, பப்ளிக்க தப்பு பண்ணாதீங்க.
இப்ப என் பிரச்சனை நான் எப்படி சொல்றதுக்கு வந்திருக்கிறேன்,
நீங்க
ஆபீஸ்ல கூட போய் கேட்கலாம்.
அதை எப்படி சொல்றதுன்னு தான் கேக்குறேன் நானு.
இல்ல இல்ல, உங்க கோரிக்கையை சொல்லுங்க. நீங்க மக்களை திரட்டுற மாதிரி பேசாதீங்க. உங்க கோரிக்கை சொல்லுங்க.
ஏன்னா என் கோரிக்கைக்கு மக்கள் ஆதரவு வேணும்ல.
ஐயோ, ஆதரவை வெளியில திரட்டுங்க, கையெழுத்து வாங்க. கிராம சபை எல்லாரும்
எங்க போய் ஏங்க நம்ம படிக்கிறாங்க, அந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அந்த பேங்குக்கு போறாங்க, அந்த ரோட்ல போறாங்க.
5 வருஷமா அந்த ஒயின் ஷாப் நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணீங்க? என்ன போராட்டம் பண்ணீங்க?
அதே போல 3 தீர்மானம் போட்டு வச்சிருக்குதுங்க.
நீங்க
தீர்மானம் போட்டது இது வரைக்கும் அப்ப கவர்மெண்ட் செயல்படுத்தல.
ஒரே ஒரு ஆளுகிட்ட கூட நீங்க கையெழுத்து வாங்கல.
யாருகிட்ட கையெழுத்து வாங்காம அப்புறம் தீர்மானம் போட்டாங்களா?
நீங்க யாருக்கிட்டும் கையெழுத்து வாங்கல. இங்க வாங்க, கையெழுத்து சொன்னா தீர்மானம் இது.
எப்போ தீர்மானம்? இப்ப தீர்மானம் இது வரைக்கும் மூணு ட்ரிப் தீர்மானம் போட்டுருக்குதுங்க.
சொன்னா தீர்மானம். இங்க கையெழுத்து வாங்க.
அப்புறம்
பப்ளிக் கிட்ட கையெழுத்து வாங்கினீங்களா? இது ஒரு ரோட்ல யாருக்கிட்ட வாங்கினீங்க?
தீர்மானம் போட்டு பப்ளிக் கிட்ட எல்லாரும் கையெழுத்து வாங்கி தான் தீர்மானம் போடுவாங்க.
சொன்னா உங்க தீர்மானம்.
அதே போல இன்னைக்கு கிராம சபை எதுக்காக கூப்பிடுறோம்னா, அந்த இப்ப சிஎம் நம்ம முதலமைச்சர் பேசுனது தப்பு இல்லை, நம்ம கிராமத்துக்கு தேவையானதை தான் பேசுறாங்க. சரி, ஒரு எங்க உள்ள பிரச்சனையை நான் பேசுறதுக்கு அனுமதி கிடைக்குமான்னு கேட்டேன். ஆல்ரெடி பிக்ஸ் பண்ணுன்னு சொன்னனால விட்டுட்டேன், டிராப் பண்ணிட்டேன் நான். ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. 3 ட்ரிப்பு தீர்மானம் போட்டு ஒரு செயல்படுத்தாத இன்னைக்கு அரசாங்கமா இருக்குது. அப்படின்னும் போது மறுபடியும் ஒரு தீர்மானம் போடுறதுக்கு நம்ம இன்னைக்கு கூடியிருக்கிறோம்.
போதா போலியா இன்னைக்கு நாங்க தீர்மானம் போட்டு கொடுக்குறோம். நீங்க சொல்ற போல இன்னைக்கு நம்ம ஊராட்சி
நீங்க படிச்சவங்க சிஎம் காணொலியில பேசினா நமக்கு கனெக்ஷன் இருக்குதா இல்லையா அது சொல்லுங்க. கனெக்ஷன் இருந்து கனெக்ஷன் இருந்து இல்லங்க இல்லங்க கனெக்ஷன் இருந்து நம்மள பேச வேணாம்னு யாரா சொன்னாங்கன்னா தப்பு.
ஏன்னா நீங்க இங்க வாங்கண்ணா, இங்க வாங்கண்ணா.
சார் இப்ப அதிகாரி சொல்றாங்க.
இப்ப என்ன நம்ம ஊர் பிரச்சனை தான் நான் சொல்ல வரேன். அங்க பேச முடியாது, நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணணும். எனக்கு இன்னைக்கு ஸ்கூலு, நம்ம பேங்க் எல்லாம் இருக்கிற இடத்துல ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. அந்த ஒயின் ஷாப்பை மூடுறதுக்கு தீர்மானம் போட்டு இன்றைக்கு செயல்படுத்தல. செயல்படுத்தாத மறுபடியும் ஒரு கிராம சபை கூட்டம் வேணுமான்னு தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா இது வரைக்கும் நான் அன்னைக்கு இப்ப 2 நாள் முன்னால பிரஸ் ரிப்போர்ட்டர் கூட்டம் வந்து அங்க போய் பாக்குறேன். என் பில்டிங் பக்கத்துல இருக்கு, எதிரில் இருக்குது. ஒரு ஒரு குடிகாரங்க குடிச்சிட்டு வந்து நம்ம பில்டிங் முன்னால படுத்துட்டு நேற்று நைட்டு ஒருத்தன் வாமிட் பண்ணி வச்சிருக்கிறான். இதெல்லாம் காலையில கழுவுறதுக்கு வேலையா இருக்குது. இதுக்காக நம்ம ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி வச்சிருக்கிறோம். இன்னைக்கு அடுத்த ஜெனரேஷன் இல்லாம போயிடும் இந்த ஒயின் ஷாப்பால. நம்ம வீட்டு பசங்க, அதாவது இன்னொரு 4 ஊர் தள்ளி போய் குடிச்சா கூட போக மாட்டான். எதிரிலே இருந்ததுன்னா என்ன பண்ணுவான்? அதெல்லாம் யோசனை பண்ணுங்க. இன்னைக்கு எல்லாம் நம்ம பில்டிங், நம்ம ஊருக்கு ஒயின் ஷாப் வேணுமா வேண்டாமன்றதை இன்னைக்கு தீர்மானத்துல கையெழுத்து போடுங்க.
நீங்க தான் பதில் சொல்லணும். அவர் அங்க நாய் படா கத்தினுக்கிறாரு, நீங்க நீங்க தானே பேசணும்.
வேண்டாம்னா கையெழுத்து போடாதீங்க.
அது அவர் வைக்கிற கோரிக்கை
ஒயின் ஷாப் வேணும்னா கையெழுத்து போடுங்க, வேண்டாம்னா கையெழுத்து போடாதீங்க. என்னை பொறுத்தளவு அதுதான். ஆல்ரெடி 3 ட்ரிப்பு தீர்மானம் போட்டு நீங்க செயல்படுத்தாம இருக்குது.
நீங்க நாங்க பேச வந்ததே மாத்தி அது அப்படியே அந்த இதுவே முடிஞ்சு போச்சு. இங்க அது அப்படியே நிப்பாட்டியாச்சு.
இருக்கிற இன்னைக்கு அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்குது. இதை போல நிறைய இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்குது.
அதை தான் சொல்றேன். நான் உங்களுக்கு முடிஞ்சிச்சேண்ணா கொடுங்க. நான் கிராம சபை கூட்டத்துக்கு என்ன கேட்கணும் அதை கேட்கணும். அதை விட்டு தசை திருப்புற மாதிரி பேசுறோம். நீங்களா
நீ எழுந்து பதில் சொல்லணும்பா எல்லாத்துக்கும். நீ தானே தலைவர், நீ தானே தலைவர்,
அவரு அங்க கத்தி நிக்கிற, நீங்க கம்முன்னு உட்காந்துருக்கிற.
சிஎம் பேசுறதுக்கு.
பதில சொல்லு.
மேடம், நீங்க சொல்லுங்க மேடம்.
அவர் தான் இப்போதைக்கு செயல்முறை அலுவலர்.
அதாவது
இவர் வந்து செயல்படுத்துறவர் மட்டும்தான், இவர் கிடையாது. இவர் இங்க இருக்கிற விஷயத்தை குறைகளை அவருக்கு தெரியப்படுத்தணும். அவங்க தான் எங்க நிர்ணயிக்கணும்.
அதானே சொல்லணும், அதுதானே செஞ்சுருக்கிறோம், அதானே செஞ்சுருக்கிறேன்.
அவங்க தான் செயல்படுத்தணும், அவங்க தான் பேசணும் அதை பத்தி.
சரி.
என்ன கோரிக்கையோ அதை எழுதி கொடுங்க, நாங்க.